இனிய வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு செல்போனை தொடர்ந்து பயன்படுத்துவதால் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அதை பற்றிய ஒரு தொகுப்பு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செல்போனில் தொடர்ந்து முப்பது நிமிடம் பேசினால் மூளை புற்றுநோய் உறுதி. ஆமாங்க, செல்போனில் இருபது முதல் முப்பது நிமிட நேரம் தொடர்ந்து பேசினால் பத்து ஆண்டுகளுக்குள் மூளை புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. செல்போன் அதிகமாக பயன்படுத்துபவர்களுக்கு அதிலிருந்து வெளியேறும் கதிர்வீச்சினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து உலகம் முழுவதும் பல்வேறு மின் கதிர்வீச்சு பேராசிரியர்கள், நிபுணர்கள் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்துள்ளனர். அதில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. நீண்ட பேச்சு. நாம் பயன்படுத்தும் செல்போனுக்காக லட்சக்கணக்கான செல்போன் கோபுரங்கள் மற்றும் வீடுகள் தோறும் இணைக்கப்பட்டுள்ளவை போன்றவை இருபத்தி நான்கு மணி நேரமும் கதிர்வீச்சுக்களை வெளியேற்றுகின்றன. அதிலிருந்து வெளியேறும் கதிர்வீச்சு மனிதர்களை மிகவும் பாதிக்கின்றது என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஒருவர் இருபது முதல் முப்பது நிமிட நேரம் தொடர்ந்து செல்போன்களை பயன்படுத்தினால் அவருக்கு பத்து ஆண்டுகளில் மூளை புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் என ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு செல்போன் அறிமுகப்படுத்தப்பட்டது முதல் தற்போது வரை நடந்த ஆய்வில் மூளை புற்றுநோய் பாதிப்பு தொடர்ந்து மக்களிடம் அதிகரித்து வருகிறது என ஆய்வில் தெரிய வருகிறது. பிரான்ஸ் உள்ளிட்ட சில நாடுகளில் குழந்தைகள் பன்னிரண்டு வயது வரை செல்போன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. செல்போனை அருகில் வைத்து தூங்குவதாலும் வாகனங்களில் போகும்போது பயன்படுத்துவதாலும் கதிர்வீச்சுக்கு ஆளாகும் நிலை உள்ளது என பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் ஆய்வில் வெளியாகி உள்ளது. இன்றைய பதிவு தங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.